நூறு நாள் வேலை செய்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் வழங்க வேண்டிய சம்பளத்தை மத்திய அரசு வழங்க முன்வரவில்லை எனில் ஜூன் மாதம் பத்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த திட்டம். நீடாமங்கலத்தில் விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் முடிவு. நூறு நாள் வேலை செய்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் கூலி பாக்கியை சட்டப்படி வட்டியோடு மத்திய அரசு வழங்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுநூறு சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். நாள் வேலையை இருநூறு நாட்களாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களை பழிவாங்கும் மத்திய அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசு வேலை கொடு, இல்லையென்றால் சிறையை திறந்துவிடு எனவும் கோரிக்கை வைத்தனர். நூறு நாள் வேலை செய்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சம்பளத்தை மத்திய அரசு வழங்க முன் வரவில்லை எனில் ஜூன் மாதம் பத்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
விவசாய தொழிலாளர்கள் பசியிலிருந்து மீள வேண்டும், பட்டினி சாவு நாட்டில் நடைபெறக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து நாங்கள் முயற்சி முயற்சிப்பது கல்லால் ஆன சாமிக்கு காலை, மதியம், மாலை, இரவு சோறு உண்டு. ஆனால் உழைக்கின்ற கை கால்களோடு பிறந்த எங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே வேலை கொடு, இல்லை என்றால் சிறைச்சாலையை திறந்துவிடு, ஒன்றிய அரசே வேலை கொடு, இல்லை என்றால் வேளா வேலைக்கு சோறு போடு என்கிற போராட்டத்தினை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வந்தோம். அதன் விளைவாகத்தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தை நாங்கள் போராட்டத்தின் வாயிலாக பெற்றிருக்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் வேலை செய்திருக்கிற நாங்கள் ஆண்டிற்கு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஐந்து மாத காலமாக கூலியே இல்லை. இந்த வெட்கக்கேடான சூழ்நிலை உலகத்தில் உண்டா? எனவே தான் செய்த வேலைக்கு ஒன்றிய அரசே நாங்கள் செய்த வேலைக்கு அந்த ஊதியத்தை ஒழுங்காக வழங்கிடு என்று இதுவரை ஆறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆறு போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை பயனில்லை. நாங்கள் ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், எங்களுக்கு தொடர்ந்து நான் வருடத்திற்கு நூறு நாள் வேலையை இருநூறு நாட்களாக உயர்த்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப தினக்கூலியாக எழுநூறு ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சுடுகாட்டிற்கு ஒதுக்கின்ற நிதியை எங்களுக்கு ஒதுக்கிற தொகுப்பு வீட்டிற்கு தயவு செய்து ஒதுக்குங்கள் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கையை ஒன்றிய அரசு மாநில அரசு பரிசீலனை செய்யவில்லை என்றால் ஜூன் மாதம் பத்தாம் தேதி மாவட்ட தலையர் தலையரங்களில் தலைநகரங்களில் மிகப்பெரிய போராட்டத்தினை நடத்த இருக்கிறோம் என்பதை தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.